இந்த வீட்டுக்கு வாரிசு உண்டாயிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாத்துக்குமே பயங்கர சந்தோஷம். ஜானகி சொல்றாங்க, அந்த குழந்தைய கையில வாங்கின நேரம் நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மா ஆயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஜானகி, அந்த குழந்தைக்கும் நமக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்குது. அவ பிறந்த நேரம் நம்மளையும் அப்பா அம்மா ஆக்கிட்ட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு ரகுராம் சொல்றாரு. அதுக்கப்புறம் சிவா கிட்ட சொல்லி அந்த அம்மாவை கொண்டு போய் விட்டு வர சொல்லிடுறாங்க. ஜானகிக்கு அவ்வளோ சந்தோஷம் கர்ப்பமா இருக்கிறத நினைச்சு. அடுத்தது சந்தியாவை காமிக்கிறாங்க. சந்தியாவை பார்க்க வர்றாரு கிஷோர். சாரி அப்படின்னு சொல்றாரு. நமக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. சாரி உங்க கூட இருக்க முடியல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு கிஷோர். அப்போ நான் ஜென்ரேட்டர் எடுக்க போனதுனால தான் இப்படி லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஜென்ரேட்டர் ஏற்கனவே வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அப்படின்னு கேட்கிறாரு கிஷோர். அக்கா வீட்டுல இருந்து தான் வந்தது அப்படிங்கிறாங்க. எப்படி அப்படின்னு பயங்கர ஆச்சரியமா கேட்கிறாரு கிஷோர். அதுக்கப்புறம் நடந்த விஷயம் எல்லாமே சொல்றாங்க. அதை கேட்டோடனே பயங்கர சந்தோஷமாயிடுது கிஷோருக்கு. சந்தியா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சந்தியா, இதெல்லாம் நினைச்சு பாக்குறப்போ. ஏன்னா இதெல்லாம் நடக்குமான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, நடக்காதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன் நீ சொன்னப்போ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சந்தியா சொல்றாங்க, ஆமா குழந்தைய என் அக்கா கையில தூக்கிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி பேர் வைக்கிறதும் என் அக்காவே வச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
கண்மணி நல்லா அசந்து போய் தூங்கிட்டு இருக்காங்க.
எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு கிஷோரும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் காலையில ஆகுது. சந்தியா கிஷோர் ரெண்டு பேரும் கோயில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பயும் கிஷோர் கேக்குறாரு, சந்தியா இது தேவையா சந்தியா, இங்க பாருங்க கண்டிப்பா இதை செஞ்சுதான் ஆகணும். இல்ல சந்தியா, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா இப்பவே பேர் வச்சே ஆகணுமா, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், நீ உடம்பு உனக்கு நல்லாகட்டும்ல, அப்புறம் வைக்கலாம்ல. இல்லைங்க, நான் ரெஸ்ட் எடுக்கிறதுலாம் இப்போ எதுவுமே நான் நினைக்கவே மாட்டேன். என்னோட லட்சியம் எல்லாமே நிறைவேறினா தான் நான் ரெஸ்ட் எடுப்பேன். அதெல்லாம் சரி சந்தியா, உன் ஃப்ரெண்டையும் காணோம் உன் அக்காவையும் காணோம், என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லும் போதே சந்தியாவோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வர்றாங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க, சந்தியா உங்களுக்கே தெரியும் என்னென்ன நடந்ததுன்னு தெரியும், என்னோட இதே என் அக்கா என் குழந்தைக்கு பேர் வைக்கணும், அதான் அதனாலதான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏய் உன்னை பத்தி எனக்கு தெரியாதடி, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழந்தைய அந்த ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குறாங்க சந்தியா. அதுக்கப்புறம் குழந்தைய வாங்கிட்டு அவங்க ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேர் அங்கிருந்து போயிடும். பின்னாடி கொஞ்ச நேரத்திலேயே ஜானகி ரகு ரெண்டு பேரும் வர்றாங்க. ஐயோ அக்கா மாமா வர்றாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த சைடு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாமி கும்பிட வர்றாங்க. சாமி கும்பிட்டு யார் பேர் அர்ச்சனை பண்றது அப்படின்னு கேட்கிறாரு பூசாரி. சாமி பேரில பண்ணிருங்க அப்படின்னு ரகுராம் சொல்லிடுறாரு. சாமி கும்பிட்டு கோயிலை சுத்தி வரலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சுத்தி வர வர்றாங்க. கரெக்டா கிஷோர் சந்தியா ரெண்டு பேரும் கோயிலை சுத்தி வந்துட்டு இருக்காங்க. சந்தியா ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொன்னோடனே, நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும், இப்ப இதெல்லாம் தேவையா எதுக்குன்னு கேட்க போறீங்க. ஆமாங்க, நான் எது செஞ்சாலும் ஒரு நல்ல இதுக்கு தான் செய்வேன், நான் சொல்றது மட்டும் கேளுங்க கிஷோர், வேற எதுவுமே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. இவங்க கோயிலை சுத்திட்டு வர்றாங்க. ஜானகியும் ரகுராமும் கரெக்டா அந்த குழந்தைய தூக்கிட்டு வர்றாங்க.
சந்தியாவோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன யாருன்னே தெரியல இவங்களுக்கு, யார் அது அப்படின்னு நீங்க யாருமா அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா எங்க ரெண்டு பேர்த்தையும் உங்களுக்கு தெரியாது, ஆனா எங்களை உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்க தான் ஜென்ரேட் கொடுத்தீங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. அட நீங்களா அப்படின்னு அவ்வளவு சந்தோஷமாயிருது ரகுராமுக்கும் ஜானகிக்கும். குழந்தைக்கு பேர் வைக்க வந்திருக்கோம்மா, நீங்க தான் பேர் வைக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லி ரகுராம் கிட்டே ஜானகி கிட்டேயும் சொல்றாங்க. நேராவே வீட்டுக்கு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் சொல்றாரு, ஐயா எப்படியாச்சும் உங்களை தேடி கண்டுபிடிக்கணும்னு இவ உத்தரவு போட்டுட்டா, அதனாலதான் அங்கே இங்கேன்னு கேட்டப்போ நீங்க இங்கதான் வருவீங்க கோயிலுக்குன்னு தெரிஞ்சது, அதனாலதான் ஐயா இங்கே வந்தோம், உங்க கையாலே நீங்க பேர் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைய வாங்கிட்டு அவ்வளவு சந்தோஷமா பாக்குறாங்க. அப்போ வந்து ரகு சொல்றாரு, ஜானகி இந்த குழந்தை நம்ம கைக்கு வந்தப்போதான் நம்ம வீட்டில் நல்ல ஒரு விசேஷம் நடந்தது, நீ கர்ப்பமா இருக்கிறது தெரிய வந்தது அப்படின்னு சொன்னோடனே இதை கேட்டோடனே சந்தியாவுக்கு கிஷோருக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சந்தியா சாமிக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பேர் வைக்கலாம், அந்த பேர் வைக்கலாமா, எந்த பேர் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி ரகு ஜானகி ரெண்டு பேருமே வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கடைசியில ரகு சொல்றாரு, ஜானகி இந்த குழந்தை நம்ம கைக்கு வந்த பின்னாடி தான் நம்ம வீட்டுக்கே நல்லது நடந்தது, அதனால மாயான்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்றாரு ரகு. அப்போ ஜானகி சொல்றாங்க, ஆமாங்க கரெக்டுங்க, மாயமா வந்து ஒரு மேஜிக் செஞ்ச பேரு மாயா தான், உன் பேரு மாயா மாயான்னு சொல்லி மூணு தடவை சொல்றாங்க. ஜானகி ரகு ரெண்டு பேரும் அட் அ டைம்ல சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சரி அம்மாட்ட போங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட கொடுக்குறாங்க. ஆனா ஜானகியோட சாரியை அப்படி புடிச்சுக்கிறாங்க மாயா. அட அம்மாட்ட போக விருப்பம் இல்லையா, சரி சரி நீங்க இப்ப அம்மா கிட்ட போங்க, பெருசானோட என்கிட்ட வந்துருங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரியில அந்த குழந்தை கையை பிடிச்சிருந்தா அந்த கையை எடுத்துட்டு அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சந்தியாவுக்கு செம்ம ஹாப்பி. அதுக்கப்புறம் குழந்தைய கொடுத்துட்டு ரகு என்ன பண்றாருன்னா அந்த குழந்தைக்கு செயின் வேற போட்டு விடுறாரு. இதெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சந்தியா. குழந்தைய கொடுத்துட்டு அப்படி வர்றாங்க நம்ம ஜானகி. இருந்தாலும் அந்த குழந்தைய திரும்பி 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 பார்த்துக்கிட்டே தான் வர்றாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா திரும்பி பார்த்துட்டு வரப்போ தட்டி விட்டு விழுக போறாங்க. ஜானகியை பிடிச்சாரா ரகு. என்ன ஜானகி அங்கேயே திரும்பி திரும்பி பார்த்துட்டு இங்க பாரு தட்டி விட்டுருச்சு பாரு. இல்லைங்க என்னன்னு தெரியலைங்க, அந்த குழந்தைய பார்த்தோன்னே என்னால அவளை விட்டு பிரியவே முடியல, ஏதோ ஒரு பந்தம் இருக்கிற மாதிரியே இருக்குங்க அப்படின்னு ஜானகி சொல்றாங்க. அதுக்கு ரகு சொல்றாரு, ஜானகி நீ தானே முத முதல்ல அந்த குழந்தைய கையில வாங்கின, அந்த குழந்தைக்கு முத முதல்ல நீ தான் சேனை வச்சு விட்ட, அந்த பந்தமா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கூட செயின் போட்டு விட்டீங்களே அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஜானகி என்னன்னு தெரியல, அந்த குழந்தைய பார்த்தோன்னே நான் செயின் போட்டு விடணும்னு தோணுச்சு, அதான் போட்டு விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பாத்தீங்களா நம்ம ரெண்டு பேர்த்தையும் புடிச்சிட்டு விட மாட்டேட்டா பாத்தீங்களா அப்படின்னு சொல்றாங்க ஜானகி. ஆமா ஜானகி, மாயான பேருக்கு ஏத்த மாதிரி அவன் மாயக்காரியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஜானகி சரி வா போலாம் அப்படின்னு ஜானகி கூப்பிட்டு ரகு அங்கிருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய கொண்டு வந்து இந்த உன் குழந்தை உன் குழந்தைக்கு மாயான்னு பேர் வச்சிருக்காங்க அவங்க அக்கா அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிஷோர் மாயா மாயான்னு கூப்பிடுறாங்க. அதே மாதிரி சந்தியாக்கு அந்த மாயாங்கிற பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ கிஷோர் சொல்றாரு, நல்ல வேளைக்கு கிராமத்துல இருக்காங்க இவங்க, எப்படியும் பழைய பேர் தான் வைப்பாங்கன்னு நினைச்சேன், பரவாயில்ல மாயான்னு மாடர்னான நேமே வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே சந்தியா சொல்றாங்க, மாயாங்கிறது பக்கா கிராமத்து நேம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கிஷோர் சொல்றாரு, ஆனா அமெரிக்காலெல்லாம் அது மாடர்ன் நேம், ரொம்ப ஃபேமஸான நேம் அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அங்கேருந்து போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் இன்னும் இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சிருக்கீங்க, நேராக அவங்கக்கிட்டே போக வேண்டியதானே, எதுக்கு இப்படி பயந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நெக்ஸ்ட் டைம் வர்றப்ப சொல்லுங்க, நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கிஷோர் சொல்கிறாரு, உன் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் சொன்ன மாதிரி நீ எதுக்கு நம்ம நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்கணும், நம்ம நேராகவே அவங்க முன்னாடியே போய் நிற்கலாமே அப்படின்னு சொன்னோடனே சந்தியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, அவங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற குணம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால தான் இதை செஞ்சுருக்காங்க. ஆனால் நம்ம செஞ்சது அவங்களுக்கு துரோகம், அவங்க மன்னிக்கவே மாட்டாங்க. எப்போ போய் சேரணுமோ அப்போ நம்ம சேர்ந்துக்கலாம், அது வரைக்கும் இப்படியே இருக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கிஷோரை கூட்டிட்டு சந்தியா வர்றாங்க. அதுக்கப்புறம் ஜானகி ரகு ரெண்டு பேரும் கார் எடுத்துட்டு அவங்க போறாங்க. அப்பதான் கரெக்டாக கோயிலை விட்டு வெளியே வர்றாங்க. சந்தியா கிஷோர் ரெண்டு பேரும் அவங்க போறதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சந்தியா இது எல்லாத்தையுமே மாயா சொல்லி முடிக்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஜானகிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அம்மா சொன்ன மாதிரி அவங்க செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றின மாதிரி நானும் கண்டிப்பா அந்த சத்தியத்தை நிறைவேற்றுவேன் பெரியம்மா, என்னை நீங்க நம்பலாம் பெரியம்மா அப்படின்னு சொல்றாங்க மாயா. இதை அப்படியே கேட்டு ஷாக்கா பார்த்துட்டு இருக்காங்க ஜானகி. இதோட இந்த எபிசோட் முடியுது.